Astroglitz ஆன்மீக அன்பர்களுக்கு எல்லாம் என்னுடைய அன்பான ஒரு ஆசையை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த Astroglitz மூலமாக சோழி பிரசன்னம் மூலமாக ஒவ்வொரு மாத பலனையும் இறையர்களாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த மாதம் எவ்வாறாக இருக்கும், டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இதிலேயே கார்த்திகையும் வந்து விடுகின்றது. திருவண்ணாமலை தீபம் மட்டுமல்ல, அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும் இந்த மாதத்தை என்னுடைய அனுபவத்துல நரசிம்மர் மாதமாகத்தான் நான் நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டம் சனி பகவானை வைத்துதான் சோழி பிரசன்னம் சொல்கின்றேன். மகரத்தை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக 11ஆம் இடத்திலிருந்து பலன்களை தந்தவர் இப்ப பாத்தீங்கன்னா மகரத்துக்கு பாத சனியாக வருகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3 4, மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 1, 2. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு வாழ்க்கை ஒரு மனிதன் வாழ்வுல பிறப்பிலிருந்து அவனுடைய இறுதி காலம் வரை போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்வுதான். அந்த வகை வாழ்க்கையில வேதனையும் சோதனையும் இருக்கலாம். ஆனால் அந்த வேதனையும் சோதனையும் தொடர்ந்து வந்து வாழ்வில் சந்திக்கின்ற ஒரு ராசியாகத்தான் மகர ராசி அமைந்து விடுகின்றது. ஆனாலும் கூட அத்தனை போராட்டங்களிலும் அத்தனை வேதனையும் துன்பங்களிலும் இழப்பிலுமே நீங்கள் வெற்றி பெறுகின்றீர்கள் என்றால் ஏதோ ஒரு சக்தி, கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி, ஏதோ ஒரு ஆற்றல் உங்களுக்கு துணையாகத்தான் இருக்கின்றது. நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நான் சொல்ல போறேன். குறிப்பா பாத்தீங்கன்னா மகரம் என்னுடைய அனுபவத்துல தேவகுருவை பொறுத்தவரை எந்த காலகட்டத்திலும் நற்பலனை தருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையவில்லை. ஆனா அதே தேவகுருவை பாத்தீங்கன்னா சனி பகவான், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரமானார். மிதுனத்திலிருந்து அவர் கடகம் வந்தார். கடகத்திலிருந்து 1 2 3 4 5 6 7ஆம் பார்வை மகரத்தை பார்த்து கொஞ்சம் நிம்மதி தந்தார். உங்க கனவுகள் மெய்ப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை தந்தார். அவர் திரும்பவும் மிதுனம் போய் விட்டார். ஆக அந்த வகையில பார்க்கும் பொழுது பாத்தீங்களா, வந்தால் சென்றார். அந்த நிலையில பார்க்கும் பொழுது மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் தான். தேவகுரு பார்த்தும் பார்க்காமல் இருந்து விட்டாலும் கூட அசுரகுரு அற்புதமான பலனை தரக்கூடிய, கவலையே படாதீங்க. எதை இழந்தாலும் தன்னம்பிக்கை இழக்காத ஒரு ராசி எதுன்னா அது மகர ராசி தான். அந்த வகையில களத்திரக்காரர்கள் சுக்ரன் புதன் ஆகிய இருவருமே சாதகமாக சஞ்சரிக்கின்றார். யாரோடு? புதனோடு. புதனோடு சுக்ரன் சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். பண பொறுத்த வரைக்கும், பண பற்றாக்குறையை பொறுத்த வரைக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். ஏதோ ஒரு விதத்துல அந்த பையில பணம் தங்குவதற்கான ஒரு சூழ்நிலை மகர ராசிக்கு அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இந்த டிசம்பர் மாதத்துல சொல்லணும். சிறு தவறும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு விடாதீர்கள். யாரையும் நம்பி விடாதீர்கள். யாரை மீதும் நம்பிக்கை வைத்து விடாதீர்கள். நீங்க யார் மீதெல்லாம் நம்பிக்கை வைக்கின்றீர்களோ அவர்களே உங்களுக்கு சத்துருக்களாக மாறுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருக்கு. அதைத்தான் சொன்னேன், சிறு தவறும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடும். கிரக நிலைகள் வந்து பாத்தீங்கன்னா அனுகூலமற்ற காலங்களில இந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமற்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா பொறுமையா இருங்க. அதே நேரம் மிக மிக அவசியம், எப்போ என்ன அவசியம், நிதானமாக இருப்பது, பொறுமையாக இருப்பது, எளிதில் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது. களத்திரக்காரன் சுக்கிரன் அனுகூலமான நிலையில் உள்ளதுனால வாக்கு வன்மை, உங்க பேசுகின்ற வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதை ஏற்படும். நீங்க சொல்லுகின்ற சொல் வெல்லும். அந்த வகையில பார்க்கும்போது உங்களுடைய வார்த்தை உங்களுக்கு நலம் தருவதாக, நன்மை தரக்கூடியதாக மாற்றிக்கொள்ளுங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா தடைப்பட்ட காரியங்கள் சீராகும். அதாவது தடைபட்டு போன உங்க வாழ்க்கையில கனவு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இல்லாமல் எப்படியும் வாழ்ந்து விடலாம் என்று நினைக்காமல் தொழில, வாழ்க்கையில, திருமணத்தை எதுவாக இருந்தால் அது இருந்தவன தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி சீராகும். அதே நேரத்துல முயற்சிகள் பலனளிக்கும். நீங்க எடுக்கின்ற முயற்சி ஒரு தொழிலா இருக்கலாம், வாழ்வா இருக்கலாம், திருமணம் போன்ற யோகமா இருக்கலாம், ஒரு நல்ல நல்ல முயற்சிகள் எல்லாம் நலம் தருகின்ற அற்புதமான கனவு. அதே நேரத்தை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து சிலர் பிரிவதற்கான சூழ்நிலையும் இருக்கும். கவனமாக இருங்கள். விட்டு கொடுப்பதால் கெட்டு போவதில் நீங்கள் அனுசரித்து போனாலும் மற்றவர்கள் உங்களோடு அனுசரித்து போவார்களா என்பது ஒரு கேள்விக்குறிதான். அதுக்கு காரணம் செவ்வாய் தான். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உத்தியோகத்துல கவனம் தேவை. குறிப்பா அரசு துறை, பொதுத்துறையில வேலை செய்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலகட்டம். கொடுத்தை வாங்க காப்பாற்ற முடியாமல் போராடுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால யாருக்கும் ஜாமீன் கொடுப்பதோ யாருக்கும் உதவி செய்வதோ இந்த காலகட்டத்துல குறைத்துக் கொள்ளுங்களேன். அந்த வகையில என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவ பாடத்தை நடத்துகின்றார்கள். யாரு இது வரைக்கும் யாரும் இது சொல்லியிருக்க மாட்டாங்க. மகர ராசிக்கு 4 கிரகங்கள், தேவகுரு மட்டுமல்ல, அசுரகுரு மட்டுமல்ல, செவ்வாய் மட்டுமல்ல, புதன் மட்டுமல்ல, அத்தனை பேருமே அற்புதமான பாடங்களை உங்களுக்கு நடத்தி தருகின்ற ஒரு காலம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே வேண்டாம். தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சுங்கிற மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் அதை விடுத்து போராடுகின்ற 3 பலமும் உங்களுக்கு உண்டு. தெய்வ பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று சொல்லக்கூடிய 3 பலமும், அந்த 3 பலத்தையும் தரக்கூடியவை யார் பார்த்தியா? ராகுதான். ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இடம் அப்படி. அந்த வகையில பார்க்கும்பொழுது கவலைப்பட வேண்டாம். இந்த நேரத்துல உங்களுக்கு தோன்றா துணையாக இருக்க வேண்டியது தெய்வ பலம்தான். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டா உடைச்சி நீர் நிரப்பி அதுல தீபம் ஏற்றி வழிபடி செய்வீர்களானால் அற்புதமான ஒரு யோக பலன் கிடைக்கும்.
அந்த தீபம் ஏத்துறதுல பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. உடைத்த தேங்காயின் நீரை அகற்றி விட்டு அதுல நல்லெண்ணெயை நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். சனி பகவான் உங்களை கைவிட மாட்டார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக பாத சனியாக வந்து விட்டார். ஏன் நம்முடைய மனசு உடம்பு தவறான பாதையை நோக்கி போகணும்? அது சனி பகவானை நோக்கியே போய்விட்டார். அதுல இந்த பாத சனீஸ்வரர் ஆலயம் மகர ராசிக்கு ஒரு அற்புதமான யோக பலனை தரக்கூடியது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்துல நரசிம்மர் கண் திறப்பார். இந்த டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்திலே கார்த்திகை, கார்த்திகையிலே கண் திறப்பார் நரசிம்மர் என்று ஒரு நம்பிக்கை உண்டு. மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட 2-3 நாள்ல திருவோணம், அவிட்டம் 1-2 அவ்வாறு வழிபாடு செய்வீர்களான அற்புதமான யோக பலன். அந்த நரசிம்மரை ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ சென்று வழிபாடு செய்யுங்கள். அந்த தாயாரையும் வழிபாடு செய்வீர்களானால் அற்புதமான யோக பலன். எந்த கிரகம் உங்களை கைவிட்டாலும் கூட தெய்வ பலம் துணை இருப்பதனால, களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பதனால இந்த டிசம்பர் மாதம் பயமில்லாத நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாகத்தான் அமையும்.